பிப்ரவரி 14. பிப்ரவரி 14.
கருப்பு சட்டை போட்டு
பிளாக் டே.
பிப்ரவரி 14னா அது என்னன்னா, அது சும்மா ஒரு நாள் தான். இவங்க தான் அதை லவர்ஸ் டேன்னு ஏற்றுக்கிட்டு அதை இது பண்ணுறாங்க.
லவ் பண்ணி லைஃப் தொலையக்கூடாது, அவ்வளோதான்.
பிப்ரவரி 14 என்ன ஞாபகம் இருக்கு?
பிளாக் டே தான்.
அந்த பிள்ளை எந்த பிள்ளை இருந்தாலும் லவ் பண்ணாங்க.
ஆனா யாரும் மதிக்க மாட்டாங்க. நீ
எங்களுக்கு வேணாங்க, அதை பண்ணி நாங்கள் என்ன பண்ண போறோம்?
என்னன்னு
சொல்ற அளவுக்கு இல்லனே. இதை பத்தி நாங்க நாலு பேர் நிக்கிறாங்க. அவங்கள கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்தி ஹிஸ்டரி அவங்க சொல்லுவாங்க. அவங்க
இந்த என் பின்னாடி நிக்கிறவங்க எல்லாருமே லவ் பண்ற பசங்க தான். பூரா கமிட்டி.
ரெடின்னு சொல்லுங்க, நான் ஆரம்பிச்சிடுறேன்.
பிப்ரவரி 14 அன்னைக்கு.
ஆமா.
என்ன இப்ப சொன்னேனே, பிரேக்கப் ஆகி போச்சு அந்த பிள்ளைக்கு எனக்கு.
பசங்க வாழ்க்கைய பொண்ணுங்க கெடுக்காதீங்க.
வந்து எப்படின்னா ஜூனியர் கூட சீனியர் லவ் பண்றாங்க. எப்படின்னா ஜூனியர் பையங்க கூட வந்து சீனியர்.
நான் பேசணும்னா நிறைய பேசணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆள் இருந்துச்சு இப்போதைக்கு. இப்போ ஆள் லவ் பண்றதெல்லாம் கிடையாது.
என்னன்றதுக்கு அவரவர் தான் தெரியும்.
எங்களுக்கு லவர்ஸ் தான் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. நாங்க எப்பயுமே சிங்கிள் தான்.
ஒரு பிளாக் டேயா? காதலருக்கு உண்மையான காதலர் காதலர். இப்போ வாரது பூரா ஆசை.
பிப்ரவரி 14.
அதான் என்னன்னே சொல்ல, பிளாக் டேன்னு அவ்வளோதானே.
கருப்பு சட்டை போட்டு.
எனக்கு கருப்பு சட்டை பிடிச்சிருக்கு, அதனால போடுறேன்.
மனமே பெண்களை நாடாதே, மனமே பெண்களை தேடாதே.
பிப்ரவரி 14னா அது என்னன்னா, அது சும்மா ஒரு நாள் தான். இவங்க தான் அதை லவர்ஸ் டேன்னு ஏற்றுக்கிட்டு அதை இது பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு கணக்கும் இல்லை. இந்த காலேஜில் பாருங்க, கிளாஸில் பிளாக் ட்ரெஸ் போட்டவனப்பெல்லாம் வெளியேற்றி விட்டார் சாரு.
நம்ப மாட்டேன், இதை நான் நம்ப மாட்டேன்.
HOD sir. இதெல்லாம் எதுக்கு? அதை வந்து எடுத்துக்கிற கூடாது. அது எப்பயும் போல எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி நினச்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
நீங்க காதலுக்கு அப்ப எதிரியா?
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
எதிரின்னு சொல்ல முடியாது. நமக்கும் வந்து அதை அனுபவம் தெரியும். மாற்ற அன்னைக்கு அதை பிரச்சனை தெரியும். எதனாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆமாம் ஆமாம், எதனாலும் ஃபேஸ் பண்ணி தான் போகணும். இது எதுக்கு தேவையா? நம்ம மாட்டில் எப்பயும் போல இருந்துட்டு போக வேண்டியதான்.
இல்லைங்க, அந்த பிள்ளை லவ் பண்ணாதீங்க, அவ்வளோதான். லவ் மட்டும் பண்ண அந்த பிள்ளை எந்த பிள்ளை இருந்தாலும் லவ் பண்ணாதீங்க.
அந்த பிள்ளை அந்த பிள்ளை
இவன் தான் எங்க சமத்திய வாங்கியிருக்கேன்.
லவ் மட்டும் பண்ணாதீங்க. காலேஜ் வந்தோமா, படிச்சோமா, போனோமா இருக்கணும். 3 வருஷம்.
அதைத்தான் இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா.
முன் அனுபவம் இருக்காது.
முன்னொன்னு இருக்கு, நிறைய இருக்கு.
இது 12th பண்ணிட்டு இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர், அது 12th முடிச்சு.
12th இருக்கு, காலேஜ் வந்து ஃபர்ஸ்ட் இயர்லயே இருக்கு, டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலயும் இருக்கு.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
பிப்ரவரி 14 தாங்க. பிப்ரவரி 14 லவர்ஸ் டேன்னு சொன்னாங்க.
வந்து பொம்பளை பிள்ளைக்கு சுத்தமாக ஆகாது. வேற இன்னும் ஒரு பிள்ளைங்க எனக்கு என் செல்ல என்ன பார்த்துக்கங்க, ஒரு பிள்ளை நம்பர் கூட கிடையாது.
ரொம்ப ஃபீல் பண்றியா?
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பார்த்துட்டு போலாம்.
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
டீயா
அது இப்போ மகிழ்ச்சி பண்ணலாம், லாஸ்ட்ல கஷ்டப்படணும்.
ஏதோ ஒரு வகையில இருக்கு பிளஸ்.
வேலை வாங்கிட்டு நல்ல பிள்ளைய வந்து வீடு தேடி வரணும். நம்ம வீடு தெரு தெருவா அலையக்கூடாது. நம்மளை பார்த்து 4 பேர் மதிக்கிற மாதிரி இருக்கணும்.
சரி, பிப்ரவரி 14 என்ன ஞாபகம் இருக்கு?
பிப்ரவரி 14 ப்ரோ, லவ் பண்றதே அவர்.
லவ் பண்றதா
பண்ணதே அவர்.
அதனால தான் ஒயிட் ஷர்ட்டா? வேற ஏதாவது?
ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
காதலே எங்களுக்கு வேணாம், காதல் டே வேணாம், வெறுப்பா நாங்க வெறுக்கிறோம் அதை.
ஏன் காதல்
எங்களுக்கு வேணாங்க, அதை பண்ணி நாங்க என்ன பண்ண போறோம், எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
ஏன்னு ஒரு காரணம் இருக்கணும்ல எல்லாத்துக்கும்.
காசு தான் வெட்டியா போகுது. காசு தான் வெட்டியா போகுது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
காசு தான் வெட்டியா போகுது, கிடைச்சு என்ன பிரயோஜனம்? காலண்டர் இருந்து எடுத்துருங்க அதை, அந்த டேவே காலண்டர் இருந்து எடுத்துருங்க. நான் தானே சொல்றேன், காலண்டர் இருந்து எடுத்துருங்க அந்த டே வேணாம், அது பிளாக் டேன்னு போடுங்க.
மட்டும் 14 எடுத்துருவோமா இல்ல எல்லா மாசத்துக்கும் 14 எடுப்போமா?
பிப்ரவரி மாசம் என்ன 14ஆம் தேதி.
இவன் சொல்றது கரெக்ட் உண்மையா, நீ சொல்றது உண்மையா?
நான் சொல்றேன் இவனுக்கு என்ன, எனக்கு
யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க என் நெஞ்சில் எட்டி உதைக்கிறாங்க.
நம்மளுக்கு தான் தெரியும் மண்டை பெருசா இருக்குண்டே. ஆனா பொம்பளை பிள்ளைக்கு இவனை பொறுத்த வரைக்கும் ஒரு காதல் மண்ணு மாரி.
போவர போற மச்சான் எப்போ வர போற.
எந்த பிள்ளைனே நீ பாக்க, நான் காலை வெறுத்துக்கிறீனே, காலண்டர் தூக்கிடுமே பிளாக் டேனே.
ரெண்டு பேர்ல யாரு உண்மையை சொல்றாங்க எனக்கு தெரியணுமே.
நான் எப்படித்தானே?
அப்படியா?
உங்களுக்கே தெரியுமில்ல, சிங்கிளா இருப்பேனா நான் சிங்கிளா இருப்பேன் உங்களுக்கே தெரியும்.
அந்த அளவுக்கு எங்களுக்கு நாலேஜ் இல்ல. நீங்க தான்
வச்சு இன்னும் சட்டக்கட்டை மாத்தி வந்திருக்கேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நீட்டா வரதானே இப்படி வந்துருக்கேன். என்னண்ணே
நீ யார்கிட்டயா லவ் சொல்ல தானே வந்திருக்கியா நீங்க?
என்னண்ணே
நீங்களா யாருடா?
How do I tell you?
சொல்ற அளவுக்கு இல்லனே, எதுவும் இல்லனே. இத பத்தி நாங்க 4 பேர் நிக்கிறாங்க, அவங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்தி ஹிஸ்டரி அவங்க சொல்லுவாங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க.
தமாசு தமாசு.
என் பின்னாடி நிக்கிறவங்க எல்லாருமே லவ் பண்ற பசங்க தான். பூரா கமிட்டட். எல்லாருமே லவ் பண்ற பசங்க தான். எல்லாருமே கமிட்டட். எல்லாருமே உயிருக்கு உயிரா லவ் பண்றாங்க. கடைசி வரைக்கும் கையில வச்சு தாங்குவேன்னு சொல்றாங்கண்ணே. அந்த சீன்லாம் கிடையாது. பூரா பொறுக்கி பசங்க. பூரா போன வாரம் பூரா வேற பொண்ணு, இந்த வாரம் ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிறாங்கண்ணே. பூரா ஓட்ட கேசுண்ணே. இவங்க பூரா மூஞ்சி பூரா பாருங்க, பூரா ஓட்ட கேசுண்ணே.
உசிலம்பட்டியிலிருந்து கௌசிக் பேசுறேன். ஆடியஸ் தேர்ட் இயர் படிக்கிறேன். லவர்ஸ் டேலாம் கொண்டாடுறது வேணாம். நம்ம மாதிரி இந்த பசங்க இருக்காங்களே, ஜாலியாக கிரிக்கெட் விளாண்டோமா பண்ணோமா, அந்த ஒயிட் சட்டை போட்டு வந்துருக்காங்களா பச்சை லவர், அதோட ஜாலியாக கொண்டாடணுமா அப்படியே போயிடணும்னே. அது வந்து நம்மளுக்குலாம் என்ன ஏஜ் இருக்கு, வரதுக்கு ஒரு 25 27 அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு அந்த மாதிரி பண்ண மாதிரி லவர்ஸ் டே பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிடுற மாதிரி பார்த்துக்க. என்ன என்ன வலையா?
வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
உண்மையா இல்லாட்டி சும்மா இருக்கு இது வண்ணாட்டி, அது வேற. உண்மையா இருக்கீங்களா அப்படின்னா பண்ணுங்க, இல்லாட்டி எதுக்கு பண்றீங்க? சும்மா ஓடிக்கே இருங்க. உண்மையா இருக்கீங்களா? ஒருத்தர் இருக்கானா, ஒரு புள்ள இருக்கா, பண்ணுங்க. சும்மா வாரத்துக்கு போறதுக்கு பண்ணிக்கிட்டா அப்படின்னு பண்ணாதீங்க.
உண்மையா இருந்தா பண்ணுங்க. ட்ரூவா லவ் பண்ணா நம்மளை பொறுத்தவரையும் ட்ரூவா இருக்கணும். அதனால தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா எங்களுக்கு கமிட் ஆக தெரியாதா? தெரிஞ்சிருந்தா பண்ணிருக்க மாட்டோமா? என்னடா
பிப்ரவரி போட்டிங்கன்னா ராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க. ஒரு துக்கத்தில் நாங்கள் பூரா பிளாக் ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கோம். எல்லாரும் லவர்ஸ் டேன்றாங்க. ஆனால் அது வந்து பசுமை அணைப்பு, அது என்னது அணைப்பு கட்டி கொடுக்கும் என்னது கட்டி தழுவும் என்று சொல்லுறாங்க. ஆனால் அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு எப்பயுமே ராணுவ வீரர்கள் இறந்ததாக தான் நினைப்போம் நாங்கள். நாங்களும் லவ் பண்ணுறேன், ஆனால் எங்களை ஒரு உள்ளேயும் பார்க்க மாட்டோம்ன்றாங்க. பூரா அவரும் பொய்யா இருக்குன்னு லவ் பண்றாங்க, உண்மையா இருக்கு எவனும் லவ் பண்ண மாட்டோம்ன்றாங்க. பூரா அவரும் வீட்டுக்கு போறாங்க, எங்கிட்டு போறாங்க, எங்கிட்டு வராங்க, வைடா வீட்டுக்கு போறாங்க.
உள்ள எரியுது.
உன் வயித்தெரிச்சலும் ஏன் வயித்தெரிச்சலும்.
ஆனா எங்களுக்கு வைடாம போக வழி இல்ல. பிரேக்கப் ஆகி போச்சு அந்த பிள்ளைக்கு. எனக்கு அந்த பிள்ளை எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு அந்த பிள்ளை நினைக்கணும் என்னைய. அது வாய்ப்பு இல்லை. நேராக வேற கூட காதல் டுவேட் பாடியிருப்பானே லவர்ஸ் அதுக்கு. அவன் எங்க டைரி மில்க் வாங்கி கொடுத்து கேம் அடிக்கிருப்பான்.
6 மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், வர்றான். அந்த வாக்கியம் அந்த வீச்சரோட சத்தம் இல்லாம குடுமா.
வந்துட்டானா? இவனைதான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
பசங்க வாழ்க்கையை பொண்ணுங்க கெடுக்காதீங்க, அதான் நான் சொல்லிட்டேன். 17லேருந்து 22 வயசு வரை இருக்கிற பசங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க. அவங்க வேலைக்கு போட்டேன், வேலைக்கு போன போகிற நல்லா வேலை வெட்டி போன போகிற இருக்காங்க, பார்த்துட்டு செட் பண்ணுங்க. எதுக்கு அவங்கள போய் கூப்பிட்டு பீச்சு, தேட்ரு, காலேஜ் அந்த பக்கம் போகிற சுற்றிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேணாம். பொண்ணுங்களுக்கு சொல்லிக்கிறேன் நான். கொஞ்சம் நல்லா இருக்கானா, கொஞ்சம் ஸ்டேட்டஸ் இருக்கா, சரி ஓரளவு நம்மளுக்கு செட் ஆகும், படிச்சிருக்கானா என்னன்னு பார்த்துட்டு அப்படி கொடுங்க. அவங்க லவ் பண்ணுங்க. ட்ரூவா இருந்தா சரி, ட்ரூவா இருந்தா ஏத்துக்கலாம். நாங்களாம் அப்படி ட்ரூவா இல்லாதனால தான் எங்களுக்கு லவ்வே இல்லை சொல்ல போனா, அதனால தான் நாங்கள் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நான் தமிழ் டிபார்ட்மெண்ட் தேர்ட் இயர் படிக்கிறேனே. இப்போ வந்து எப்படின்னா ஜூனியர் கூட சீனியர் லவ் பண்றாங்க. எப்படின்னா ஜூனியர் பையங்க கூட வந்து சீனியர் எங்களுக்கு முன்னாடி எங்க செட்டுக்கார பொண்ணுங்களை வந்து லவ் பண்றாங்க. எப்படி அவங்க கரெக்ட் பண்றாங்க என்னன்னு எங்களுக்கு தெரியல.
இல்லைங்க
போடா, உனக்கு ஊர்ல தேன்மொழி கனிமொழி எவ்வளவு வாக்கியம் வரல தெரியுமா? அவளை தேடி தேடி லவ் பண்ணு.
சொன்னாலுமே எப்படி நீங்க ஆள் வெள்ளையா இருக்கீங்க, நீங்க நிறைய ஆள் வச்சிருப்பீங்கன்னு சொல்றாங்க. எனக்கு இன்ன வரைக்கும் நான் ஒன் சைடாக ரெண்டு லவ் பண்ணிருக்கேன், ஒன் சைடு தான். இன்ன வரைக்கும் அவங்க திரும்பி கூட பார்த்தல. அவங்க அப்பாட்ட சொல்ல போறேன், ஆத்தாட்ட சொல்ல போறேன்னு போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் நான் எதுவுமே பண்ணதில்ல. சும்மா பாக்குறதே ஆள் நல்லா இருப்பேன். ஆனா இன்ன வரைக்கும் ஒரு லவ் எதுவுமே இல்லை. சின்ன பையன் தானே எங்க வாழ்க்கை.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
போய் சொன்னோடனே அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க. டேரெக்டாக எடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பையன் நீ லவ் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த பொண்ணு பையன் சுத்தல, சும்மா சைட் அடிங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்க.
பார்த்தாலும் வந்து குறுக்க குறுக்க பஞ்சாயத்து பண்ற.
நான் பேசணும்னா நிறையா பேசணும். என் கூட சுற்றுறீங்க பூராமே லவ் பண்ணுறாங்க. ஆனால் பொய் பேசிக்கிட்டு என்ன மாதிரி கருப்பு சட்டை போட்டு வந்திருக்காங்க. அவங்களாம் இப்போ உண்மையில அவங்களாம் நான் நம்பக்கூடாதுன்னு. பொம்பளை பிள்ளையும் நம்பவே கூடாது. அழகாக நம்ம பசங்களை நம்புறோமா, நல்லா ஜாலியாக சுற்றுறோமா, நல்லா எங்கே ஜாலியாக போயிட்டு வந்துதே இருக்கணும். பொம்பளை பிள்ளை நம்பணுமா, வெட்டியாக போகணுமே.
ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன பிரச்சனை உனக்கு?
அதை பத்தி வேற என்ன சொல்றது நம்ம? I am love failure. February 14 black day.
இந்த உலகத்துல 100% முழுமையா இருக்கணும், நீ எதையுமே எதிர்பார்க்க கூடாது.
லவ்வர்ஸ் டேன்றது வந்து அவங்க மனசுல இருந்து ஏற்படுறது தான், அது தவிர வேற ஒன்றும் இல்லை. அதாவது அது ஒரு அஃபெக்ஷன் தான், அது அவரவங்க வந்தாதான் தெரியும்.
அன்பின் கருவி இதயம் என்றால் சாவை வென்று விடும்.
என்ன லவ்வர்ஸ் டேன்னு சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு லவ்வர்ஸ் டே தான் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. நாங்கள் எப்பயுமே சிங்கிள் தான். எங்களுக்கு ஆர்மி 40 சிஆர்பி செத்ததே எங்களுக்கு ஞாபகம் வருது. பிளாக் டேன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் தான் எங்களுக்கு பிடிக்கும். லவ்வர்ஸ் டேன்றதுலாம் எங்களுக்கு வந்து அதெல்லாம் பெருசாக இதே கிடையாது.
இன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான்.
பிப்ரவரி 14 என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு பிளாக் டேயா? காதலருக்கு உண்மையான காதலர் காதலர். இப்போ வாரது பூரா ஆசை. இது வந்து உண்மையான காதல்னு சொல்லவே முடியாது. இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அதை எடுத்துக்கிறதுக்கு தான் அது காதல். இது ஆசைன்னு சொல்லலாம், பலரால் புறக்கணிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம்.
சார் லவ் பண்ணுங்க சார், லைஃப் நல்லா இருக்கும்.
கேன்சல்
அப்படின்னா பிளாக் டே தான்.
எப்பயுமே பிளாக் டே தான்.
ஏன்னா ஒரு 40 பேர் இராணுவத்துக்காக அவங்க என்ன நினச்சி போனாங்கன்னே தெரியல. திடீர்னு நடக்கும்போது அவங்க ஃபேமிலியெலாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, எப்படி இருப்பாங்கன்னு ஒரு இராணுவ யாராச்சும் வீட்டில் ஒர்க் பண்ணால் தான் தெரியும். எங்கள் அண்ணன் ஆர்மியில் தான் இருக்கான், நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். இப்போ அக்னிபாத்னால ஸ்கீம்லாம் மாற்றிட்டாங்க, அதனால் அதையும் விட மாட்டோம். 4 வருஷம்னாலும் 4 நாள்னாலும் போய் பார்த்து தான் வரணும்.
நீ காதலிச்சது பெருசு இல்ல, இந்த போட்டியில ஜெயிச்சு புது மாப்பிள்ளையா நம்ம ஊருக்கு வா.
நாட்டில் என்ன நடக்குது, என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணுங்கள். நாட்டில் என்ன நடக்குது, இப்போ என்ன ஆட்சி நடக்குது, எப்படி போகுது, அடுத்து யார் வரப்போகிறா, எல்லாத்தையும் கொஞ்சம் கவனித்து பாருங்கள்.